வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். கடந்த வாரத்தில் தங்கத்தோட விலை அதிரடியான ஏற்றங்களை காணப்பட்டாலும் வருகின்ற வாரத்தில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையானது மேலும் கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா தங்கத்தோட விலை ஒரே மாதிரி ஏற்றமோ ஒரே மாதிரி சரிவோ இருக்காது. இது பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி பத்து ரூபாய் தொண்ணூறு பைசா அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுறதில்ல. இன்னைக்கு ஒரு கிராம் விலையிலும் ஒரு கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுறதுனால வெள்ளியோட விலை மீண்டும் ஒரு கிராம் நூற்றி பத்து ரூபாய் தொண்ணூறு பைசாவும் பத்து கிராம் ஆயிரத்தி நூற்றி ஒன்பதாவும் ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து பத்தாயிரத்தி தொள்ளாயிரமா காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு கிராம் விலையிலும் அதே நேரத்தில் எட்டு கிராமோட விலையிலும் விலை மாற்றம் மேலும் பூஜ்ஜியமாக காணப்படவில்லை. இதன் காரணமாக இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி எட்டாவும் எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரத்து நானூத்தி இருபத்தி நான்காவும் பத்து கிராமோட விலை தொண்ணூத்தி எட்டாயிரத்து எண்பது ரூபாயாக காணப்படுது. இதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையை நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு கிராம் விலையிலும் அதே நேரத்தில் எட்டு கிராம் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுற விலை. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே வேலை இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் எட்டு கிராம் எழுபத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்தி இருபதாக காணப்படுற விலை பத்து கிராமோட விலை எண்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரமா இருக்கு. இதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட உண்மையான விலையை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.